ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலம்பட்டி தெருவுக்கு தான் வந்திருக்கோம். வேலம்பட்டி தெரு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எப்போவுமே பயங்கரமாக இருக்கும் வேலம்பட்டி தெரு. இன்றைக்கி இந்த திருவிழாவில் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. நிறைய முன்னணி காளைகள்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி காளையிடும் திருவிழா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நம்ம வீடியோ எப்படி எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த காளைகள்லாம் வந்திருக்கு, திருவிழா எப்படி இருக்குன்னு ரசிகர்களோட ரிவ்யூ அந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்க வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். அப்படியே தெருக்குள்ளே போகலாம்.
எந்த தெருவில் போட்டாலும் முதல் பரிசு தட்டி சென்ற காலை குள்ளம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ்.
கொல்லம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ் இந்த காளையை பற்றி நிறைய வீடியோ பண்ணோம், நிறைய பிளான் பண்ணியிருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அருமையான காளை இது. ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்கக்கூடிய காளை. கயிறே இல்லாமல் தான் விடுவாங்க.
மாமாவோடைய மாடு தான் இது. அவரை பார்த்தாலே சைலண்டாக நின்றோம். மாடு எதுவுமே பண்ணாது. கயிறு எல்லாமே தான் விடுவோம். பிசு கிளிப்பு எதுவுமே போட மாட்டோம். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் விட்டுட்டு இருக்கோம். வேலம்பட்டி தெரு நல்லா இருக்குண்ணா. நல்லா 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 நடத்துகிறாங்க, நல்லா இருக்குது. பேட்ச் வைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. எல்லா மாட்டுக்காருக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பேட்ச் எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி நடத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி thirupattur, வேலூர் எல்லாமும் பண்ணாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த தெரு ரொம்ப எதிர்பார்க்குறேண்ணா. ஏன்னா இப்போ 2 வருஷத்துக்கு முன்னே நம்ம ஃபஸ்ட் அடித்தோம். இந்த தெரு ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு இந்த மாடு வந்து நாங்கள் பார்த்து அத்தியானூர் தெருவு தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எங்கள் ஊரில் தான் அடிச்சுது.
போன மந்தில பார்த்தா ஓனரை பார்த்தா நிற்கிற மாடு வந்து இது ஒன்று தான்.
இது ஒன்று தாங்க, வேறு எந்த மாடுமே நிற்காது எதுவுமே.
ஆள் அடிக்கிறதோ ஆளை தூக்குறதோ எதுவுமே கிடையாது.
அதை பாடுக்கு அதை விட்டா தானாக அது ஓடும். ஓ கரெக்டாக அந்த அவரை ஓனர் அவர் பார்த்தா நின்றும் அந்த மாடு.
ரன்னிங் அதோட ரெடி. மாட்டை 100 பேர் விடலாம், ஆனால் மாடை பிடிக்கிறது வந்து ஓனர் ஒருத்தர் தான். ஓனர்
இதோட சிறப்பே மெயின் அதாங்க.
அதில் மெயின் குறிப்பாக என்னன்னா அத்திகானூர் பக்கத்தில் இருக்கிறனால குளம்பேட்டிக்கு சேர்ந்தது. எருதுகட்டுனாவே அத்திகானூர், ஜல்லிக்கட்டுனாவே அலங்கானூர்.
நம்ம ஊர் தான் ஃபேமஸ்ஸு.
அதை மாதிரி அத்திகானூர் பக்கத்தில் இருக்கிறதுனால இதுக்கு ஒரு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறனால அத்திகானூருக்கு ஒரு பெருமை. நம்ம மாடு இருக்கிறனால இந்த மாடு வந்தாவே எந்த தெருவாக இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் போயிடுவோம். நான் இந்த மாடுனாவே மாறினாவே நம்மளுக்கு எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அந்த மாதிரி தான். இந்த போன வருஷம் சுற்று ஓட்டுறப்ப எல்லா கிராமத்துலையும் ஒரு முறை ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குங்க.
இந்த தெருவில் மாதேப்பள்ளி, வேலம்பட்டி, அத்திகானூர் இந்த தெரு எல்லாம் பார்த்தாவே
அதே போல பிஆர்ஜி மாதேப்பள்ளி பர்கூர் வட்டத்துல 2 வருஷம் மொத மொத பரிசு கண்டினியூவா இதேதான்.
இதே தான்.
இந்த வேலம்பட்டி தெருவில் நாங்கள் 2021இல் முதல் பரிசு அடித்தோம். 2022இல் ரெண்டாம் பரிசு அடித்தோம். இப்போ வந்துக்கிறோம் 2023இல் நாங்கள் போடல, 2024இல் இப்போ
24
24க்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம். இப்போ எங்கள் மாடு என்ன பண்ணுறது ஆண்டவன் கையில்
எங்களுக்கு
பார்க்கலாம்.
இருக்குது, பார்க்கலாம்.
மாரி எக்ஸ்பிரஸ் வந்து ரெண்டாவது பேட்சில் இருக்குது. இப்போது உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்குள்ளே வந்து மாரி எக்ஸ்பிரஸ் வந்து மாடு விட்டுருவாங்க. பார்ப்போம் எப்படி இன்னைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. கொல்லங்குட்டை வெள்ளப்புறம். எந்த மாடு? பெத்தம்பட்டி டானுங்களா? உங்களோட பேர்?
நவீன்.
நவீன். உங்கள் மாட்டு பேர் ப்ரோ?
நாகம்மன் எக்ஸ்பிரஸ்.
ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சந்தூர் ப்ரோ.
சந்தூர்லேருந்து வரீங்க. ஓகே ஓகே.
பக்கம் தான், 4 கிலோமீட்ரு.
இந்த வேலம்பட்டி தெரு எப்படி இருக்கு இன்னைக்கு?
வேலம்பட்டி தெரு நல்லாயிருக்கு. பேட்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே பிடிக்கிறேன்றாங்க. அதுதான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது.
ஓகே. நீங்கள் எத்தனாவது பேட்சில் இருக்கீங்க?
நாங்கள் 5வது பேட்ச் வாங்கியிருக்கோம். வேலம்பட்டி நம்மளது இங்கே தான் ப்ரோ. நானும் லோக்கல் தான். வேலம்பட்டி தெருவெல்லாம் சூப்பராக இருக்கும். வருஷம் வருஷம் கூட்டம் ஜாஸ்தி ப்ரோ. இப்போ காலையிலே மாடு போட மாட்டேங்கிறாங்க, அதனால தான். இன்னொரு 10 நிமிஷம், ஒரு 11 மணிக்கெல்லாம் கூட்டம் ஏறிடும். தெருவெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆளுங்க ஜனம் அதிகமாக இருக்கும். நல்ல மாடெல்லாம் போடுவாங்க ப்ரோ.
வேலம்பட்டி தெரு பயங்கரமாக இருக்குது. குணமந்தையில் கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டமாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ தான் உள்ள நிறைய முன்னணி காளைகள் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே போயிட்டு எந்தெந்த காளைகள்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரசிகர்கள் கிட்ட வந்து ஆமாம், Vaadivaasal TV. Vaadivaasal. வேலம்பட்டி தெருவோட அடிமந்தை எல்லாம் பேட்ச் படி தான் வருது. மாடுங்கள்லாம் லைனில் தான் வருது. எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க மாடுகள்லாம். சரியான ஆட்டம் காட்டிட்டு ஒரு மாடு போயிருச்சு. எகிரி பிடிச்சி எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிருச்சு. எல்லாம் மாடு எல்லாம் கீழே சூப்பரா இருக்கு. சூப்பரா நிறுத்திருக்காங்க. நல்லா பேட்ச் போட்டுடுறாங்க.
ஒட்டவால் நரசிம்மா ஃபர்ஸ்ட் லீடிங். வேலம்பட்டி தெருவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேட்ச் படி தான் விடுறாங்க மாடு. பேட்ச் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஸ்கூல், அதாவது ஸ்கூலில் தான் போட்டிருக்காங்க பேட்ச்சு. கல்லார்சம்பட்டி வீராதி வீரன் சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே தான் தெரு இருக்குது, மாடுங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கூலு உள்ள பேட்ச் போட்டிருக்காங்க. Batch first batch second batch அது மாதிரி தான் மாடு விட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. காலை விடும் திருவிழா பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. பின்னாடி எல்லாமே ரொம்ப நெரிசலாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல், அந்த மாதிரி ரொம்ப நெரிசல் இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் போலுப்பள்ளி ராவணா குரூப்ஸ். 2 மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் போலுப்பள்ளி ராவணா குரூப்ஸோட இன்டர்வியூ கூட போட்டிருந்தோம். இன்னைக்கு வேலம்பட்டி தெருவுக்கு வந்திருக்காங்க. காலை விடும் திருவிழானே எல்லாமே ஒரு சூப்பராக ஆரவாரமாக இருக்கும் தெருவே. தெரு மட்டும் இல்லை, அடிமந்தையிலேருந்து கொணமந்தை வரைக்கும் எல்லாமே பயங்கரமாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம KS Venkat கூட இங்கே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக பார்க்க முடியுது எல்லாருமே. பின்னாடி AK express செம்ம சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. பயங்கரமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்தில் தெருவும் பக்கத்துலேயே நடந்துட்டு இருக்கிறதுனால பேசுகிறது ஆடியோ கிளியராக இருக்கான்னு தெரியல. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? எந்த ஊர்? AK express. Okay, AK express.
Modikuppam Draupadi Jackson.
Krishnagiri பெரிய மோட்டர்ண்ணா, சிவபலன் குரூப்ஸு. அருமையாக இருக்குதுண்ணா.
அருமை அருமை.
காளைகள் வந்திருக்கு, ஒரு 400-500 காளைகள் பக்கம் வந்திருக்குது.
நானும்
விழா உள்ளூர் காளை.
பேட்ச் வைஸாக விடுறாங்க, அதனால ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட்ச் வைஸாக விடுறதுனால அதனால எந்த ஒரு யாருக்கும் இன்னும் கூட்டம் பத்தாது. இதுக்கப்புறம் தான் 3-4 பேட்சுக்கு தான் க்ரௌட் அதிகமாகும், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இப்போதைக்கு கொஞ்சம் சுமாராக தான் போகும்.
எப்படி இருக்கும்? ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம், ரொம்ப ஃபேமஸான தெருவு.
இல்லை ஃபேமஸ். ஆமாம் ஆமாம், மெயின் தெரு நல்லா இருக்கும். தெரு வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எல்லாருமே உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் எல்லாருக்குமே.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட முன்னணி காளைன்னு சொல்லலாம். இந்த காளையை பற்றி நம்ம ஆல்ரெடி 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். செம்ம வியூஸ் போச்சு. இந்த காளையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் சோமார்பேட்டை அர்னால்டு.
Second prize.
அத்திகானூரில் செகண்ட் ப்ரைஸ் அடித்த மாடு இன்னைக்கு பக்கத்து ஊரில் வேலம்பட்டியில் போட்டிருக்காங்க. நிறைய முன்னணி காளைகள் இருக்குது. இன்னைக்கு என்னென்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது தெரு. ஒரு 1 hour ஆகுது, 1 hour 1.5 hour ஆகுது ஸ்டார்ட் ஆகி. இன்னொரு 10 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பரபரப்பாயிடும். சூடு பிடிச்சிரும் தெரு, சூடு பிடிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 10 மணி 10:30 மணிக்கெல்லாம் பயங்கரமாக சூடு பிடிச்சிரும்.
Bro AK Rudra Kavapatti bro. நாங்கள் இங்கேனா கால்வெள்ளி காவாப்பட்டி. வேலை மாதிரி நல்லா தான் போயிட்டு இருக்கு. இது வெளி ஓட்டம் அதிகம். ஓனர் வந்து நிறுத்துறோன்னா கம்மு நின்றுரும் அந்த மாடு. குணம் மாடு வந்து அவர் தான் ஓனர், அவர் தான் ஓனரு. அதான் ப்ரோ. காலைகால ஒரு 500க்கு மேலே வந்துக்கும் ப்ரோ. 500க்கு மேலே வந்துக்கும் ப்ரோ. ஆமாம் ஆமாம் ப்ரோ. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை வேலம்பட்டி, பருகூர் சைடு அந்த மாதிரிலாம் ஃபேமஸ் ப்ரோ. ஆமாம் ப்ரோ. இதான் நல்லா நல்லா மகிழ்ச்சியாக எல்லாம் பொறுப்பாக நடத்தினுக்கிறாங்க ப்ரோ.
நான் மாட்டு பேர் வந்து காவாப்பட்டி மூளைக்கொல்லை பச்சையம்மாண்ணா. கணுக்குடி தெருவில் ப்ரைஸ் அடிச்சுங்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு தெரு. இப்போ 2 பல்லு போட்டுச்சு. ஃபஸ்ட்டு தெரு வேலம்பட்டி தெருவு இன்னைக்கு போட போகிறோம்.
என் பேர் தமிழரசன். மாட்டோடைய பேர் வந்து 108 ஆம்புலன்ஸ் திம்மாபுரம். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் திம்மாபுரத்துலேருந்து வரோம். பேட்ச் பிரகாரம் நடத்துறதுனால வந்து அவ்வளோவா மாட்டுக்காருக்கும் சரி மாட்டுக்கும் சரி அவ்வளோ ஒன்றும் அடி ஒன்றும் படுறதில்ல. நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பேட்ச் பிரகாரம் வந்து கரெக்டாக சிறப்பாக நடத்துகிறாங்க. இந்த கிருஷ்ணகிரியில் நல்லா மகிழ்ச்சியாக நடத்தி கொடுக்குறாங்க. பேட்ச் பிரகாரம்னா நல்லா இருக்குது. மாட்டுக்கும் சேஃபு, ஆளுக்கும் சேஃபு, எந்த ஒரு ஆளும் இல்லாமல் எல்லாரும் வீட்டுக்கு நல்லா போகிறோம் அடி இல்லாமல்.
164 164 சென்று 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 164 நம்பர்களை ஜோடுகத்தூர் பிளே பாய் சிறப்பாக அழகாக திறமையாக அட்டகாசமாக அது ஓடி ஓடி நின்ற நேரம் சரியாக 9 செகண்ட் 48.303 303 ரைட் சைடு ஓடுகின்ற காலை 303 நம்பர்களை கிட்டம்பட்டி காலை கிருஷ்ணகிரி பக்கம் கிட்டம்பட்டி காலை மான் ஸ்டார் 229 220 ரைட் சைடு ஓடுகின்ற காலை 229 279 நம்பர்கள் ரைட் சைடு ஓடுகின்ற சென்று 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 சார் 219 நம்பர்கள் சென்று சார் சென்று 63 நம்பர்களை விகேசி தம்பிதோடைய காலை எங்கள் மண்ணின் மைந்தன் சேர்மனுடைய காலை வருகின்ற காலை எங்கள் வீதியை எங்கள் மந்தையை வேலம்பட்டி மந்தையை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய வரவேற்பு செய்ய வருகிற காலை டோக்கன் நம்பர் 63 VKC Thambidurai சேர்மனுடைய காலை. முடிஞ்சா தொட்டுப்பார், திறமை இருந்தா, சக்தி இருந்தா, ஆர்வம் இருந்தா, உன் மீது நம்பிக்கை இருந்தா, நெஞ்சில் துணிவு இருந்தா தொட்டு பாரு. எங்க தருமறு பேசுறா தம்பி. 63 நம்பர் காலை 63 சென்று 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 அபாரமா போத்தியா. 63 நம்பர் காலை சேர்மனோட காலை லெப்ட் லெப்ட் பறக்குதுடா, சிறப்பா போத்தியா, அபாரமா போத்தியா, அட்டகாசமா போத்தியா. ஓடிய நேரம் சரியாக 9 செகண்ட் 16 பாயிண்ட்.
99 நம்பர் காலை மீண்டும் மீண்டும் அவரோடு எதிர்பார்த்த மாடு சென்றடமெல்லாம் வெற்றியை ஓட்டு பரிசு பெற்ற மாடு கெட்டூர் அசுரன் காலை நம்பர் 236 நம்பர் சொந்தக்காரன் அன்பு தம்பி சத்திரலிங்க மாடு 2023 கதாநாயகன் நேர்மையின் நாயகன் என்றழைக்கப்படும் கெட்டூர் அசுரன். ஏராளமான கைகளை தாராளமாக ரெட்ட ரெட்ட 111 111 111 காவேரிப்பட்டினம் மாரி பிரதர்சி ஏழுகுண்டோட வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா அனாரட்சக கோவிந்தா கோவிந்தா. காவேரிப்பட்டினம் மாரி பிரதர்சி உள்ள வெட்டு போகும். நம்பர் 111 அப்பாரமா சென்று ஏறும் பெரியகரம் காடு எட்டியார் குரு குரு 272 நம்பர் காலை thirupattur மாவட்டம் பெரியகரம் காடு வெட்டியார் 8. என்ன கூப்பிடுற மாதிரி.
எந்த ஊர் ப்ரோ நீங்களாம்? எப்படி இருக்கு திருவிழா? நல்லா இருக்குங்களா? Okay bro. எந்த ஊர் நீங்கள்? Krishnagiri. Okay okay. Ramalpallam bypass. என்ன ப்ரோ ரீடிங்கு? 9:29.
காவல்துறையை பார்த்துட்டு நம்ம ரசிக பெருமக்கள் பக்கி பக்கியா போறாங்க. சுவாமி உஷார், இந்த வாரில வக்கநகர் நண்பர்கள் டிக்கி பத்திரம் ஓசில ஓட்டக்கிட்ட போட்டு போது டிக்கி பத்திரம் நண்பா உஷார். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த வாரில வக்கநகர் நண்பர்கள் டிக்கி பத்திரம் ஓசில ஓட்டக்கிட்ட போட்டு போது டிக்கி பத்திரமா பாத்துக்கோ தலைவா, பத்திரமா பாத்துக்கோ.
சார் மாடு வருவாமா? பலாயிரக்கணக்கான ரசிகர்களை நேரில் காண ரசிகர்களின் வெள்ளத்தில் மிதந்திருக்கக்கூடிய காலை செட்டிமாரம்பட்டி நந்தி தேவா நம்பர் 125க்கு சொந்தக்காரன் செட்டிமாரம்பட்டி தங்கம் பழனி கோவிந்தனுடைய சிங்கம்.
19 பாயிண்ட் 1 19 பாயிண்ட் செட்டிமாரம்பட்டி நந்தி தேவனுக்கு வாழ்த்துக்கள் தலைவா.
நேரா வருதா?
டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு, டோக்கன் நம்பரை கொண்டு வா. பாப்பா எங்க சிங்கத்துக்கு என்ன ஆச்சு? ஏதாச்சு தலைவா? அம்மா மாடு டயர்டாயிடுச்சாப்பா. நான் அத்தடுத்துறானா? ஏங்க ஏங்க எருதுக்காரன் இல்லைங்க அடிமண்டல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் அக்கப்பாடு பண்றீங்க?
மூச்சு வாங்கி நிற்கிறாரு, அச்சு தூக்கிட்டு போறாரு, பார்த்து நில்லுங்க. செட்டிமரம்பட்டி ஜூனியர் நந்திதேவன், சாமல்பள்ளம் பைபாஸ். போன வருஷம் இந்த தெருவோட ஃபஸ்ட்டு இவர் தான்.
அண்ணே வணக்கம்.
வாடா, உனக்கு எடுப்பாங்க அப்புறமா.
எனக்கும் யூடியூப் சேனல்ல வரும்ல, அது என்ன?
ம், இந்த இருமா வரேன்.
அப்ப நான் என்னன்னு
என்னடா அப்படி பார்க்குற?
ஏன்டா உண்மைதான்டா. யானை எப்படி தூக்குவீங்க நீங்க யானைய?
என்னம்மா உன் பேர்?
என் பேரா கோபிகா.
கோபிகா. ஓகே. மாடு வந்துட்டுருக்கு பின்னாடி. மாடு மாடு. வெறித்தனமான ரசிகர் ஒருத்தர் பாருங்க, எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. அந்த கூட்டத்துலேயும்
அபரமதியா சின்ன சிட்டுக்குருவி 8 செகண்ட் 88 பாயிண்ட், 8 செகண்ட் 88 பாயிண்ட். ராகினி
8 செகண்ட் 88 பாயிண்ட்டு. சின்னாறு சிட்டுக்குருவி பிளே பாய்.
அண்ணாவிற்கு வாழ்த்துக்கள்.
8 செகண்ட்
நான்
8 செகண்ட் 80.
இல்லை, போட்டோ எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம் ப்ரோ.
லாஸ்டா மாடு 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 மாடு. ரைட் போய் லெஃப்ட் ஏறும், கட்டாயமாக ஆள் அடிக்கும். 286 குள்ளம்பட்டி மைனா காலை தட்டி விடு, இழுத்து விடு, வேகமா விடு, விரைந்து விடு. 286 குள்ளம்பட்டி மைனா விடு, மாட விடு. கே பூசாரப்பட்டி மாட விடு தலைவா, மாட விடு அண்ணா, ஆர்மேகம் அண்ணா, உள்ள லெட்டு போகும். கே பூசாரப்பட்டி புர்ஸ்லி லெட்டு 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 லெட்டு.
இன்னைக்கு சரியான கூட்டம் வேலம்பட்டி தெருவில். எல்லாம் கிளம்பி. திருவிழா எப்படி இருந்தது?
முடிஞ்சிருச்சு திருவிழா ஓரளவுக்கு முடிஞ்ச மாதிரி எல்லா ரசிகர்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க.